Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
JammuKashmir இல் உள்ள 5 லோக்சபா தொகுதிகளில் பதிவான ஓட்டுகள் இன்று எண்ணப்பட்டன. அனந்த்நாக் தொகுதியில் மக்கள் ஜனநாயக கட்சி வேட்பாளரும் முன்னாள் முதல்வருமான mehaboobamufti போட்டியிட்டார். இவர் தம்மை எதிர்த்து நின்ற தேசிய மாநாட்டு கட்சியின் அல்டாஃப் அகமதை விட 2.70 லட்சம் ஓட்டுகள் பின்தங்கியுள்ளார். பாரமுல்லாவில் தேசிய மாநாட்டு கட்சி வேட்பாளரும் முன்னாள் முதல்வருமான Omarabdulla தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சுயேட்சை வேட்பாளர் அப்துல் ரஷீத் ஷேக்கை விட 1.98 லட்சம் ஓட்டுகள் பின்தங்கியுள்ளார். ஜம்முவில் பாஜக வேட்பாளர் ஜுகல் கிஷோர் 1.30 லட்சம் ஓட்டுகள் முன்னிலையில் உள்ளார். ஸ்ரீநகரில் தேசிய மாநாட்டு கட்சி வேட்பாளர் அகா சையது மேகியும் உதம்பூரில் மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங்கும் தலா 1 லட்சத்திற்கும் அதிகமான ஓட்டு வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளனர்.